வணக்கம் அவர்களே. பிரான்ஸ்ல முக்கியமான ஒரு அறிவிப்பு பிரதமர் வந்து வெளியிட்டிருக்கிறார். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, கிட்டத்தட்ட அது இலங்கைன்ற அறிவிப்பை ஒத்த ஒரு அறிவிப்புன்னு கூட சொல்லிக்கொள்ளலாம். ஆஹ் பிரான்சின் அரசியல்வாதிகளுடைய தனிப்பட்ட செலவுகள், அவைக்கு கொடுக்கப்படுற வசதிகள் பலது வந்து கட் பண்ண, அதாவது வெட்டப்பட இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதன் மூலம் மிகப்பெரிய அளவில் ஒரு பணம் வந்து சேமிக்கப்படுறதுக்குரிய வாய்ப்பு இருப்பதாக பிரான்சின் பிரதமர் வந்து தெரிவித்திருக்கின்றார். இனி வர்ற வர வரவு செலவு திட்டத்தின் படி வந்து இது எல்லாத்தையும் வெட்டுறதுக்குரிய ஒரு நகலை வந்து அவர்கள் வந்து தயாரித்திருப்பதாக, இப்ப ஆள்ற கட்சி மேக்ரோனுடைய கட்சி வந்து தயாரித்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இது ஒரு பெரிய புயலையே கிளப்பி இருக்கிறதுன்னு கூட சொல்லலாம் பிரான்ஸை பொறுத்த வரைக்கும். காரணம் உங்களுக்கு தெரியும், மேற்குலகம் பிரான்ஸ் மாதிரியான நாடுகளில் இருக்கிற அரசியல்வாதிகள் வந்து ஒரு ஒயிட் அண்ட் ஒயிட் மாதிரி தான் அவர்கள், அதாவது அந்த அந்த அழுக்குப்படாமல் தான் நடந்து போவார்கள். மிக சொகுசாக வாழ்ந்து பழகியவர்கள். அவருடைய வேலை எல்லாமே வந்து சொகுசாகத்தான் வந்து இருக்கும். அப்ப அந்த சொகுசுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து காசு செலவாகும். அது மக்களுடைய வரிப்பணம் தான் வந்து செலவாக போகுது. ஆனால் என்ன, நாங்கள் மக்களுக்கான சேவை செய்கிறோம், அதனால் மக்களுடைய வரிப்பணத்தை வந்து எங்களுக்காக செலவழிக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் அவர்கள் வந்து இருந்து கொண்டார்கள். ஆனால் இப்ப மிகப்பெரிய அளவில், அதாவது இந்த ரஷ்யா உக்ரைன் போர்கள் போருக்கு பிறகும் கொரோனா காலத்துக்கு பிறகும் மிகப்பெரிய அளவில் பிரான்சும் பொருளாதார நெருக்கடிகளை சந்திச்சு வருகிறது. இந்த நெருக்கடிகளுக்கு ஈடுகட்டுற முகமாகத்தான் இந்த செலவுகள்ல வந்து கை வைத்தது. அதாவது அரசியல்வாதிகளுக்காக பிரான்ஸ் அரசாங்கம் மக்களுடைய வரி பணத்தை செலவிடுறதுல கிட்டத்தட்ட முக்காவாசி எண்பது வீதத்தை வந்து வெட்ட இருப்பதாக சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட இப்படி வெட்டுறதால வந்து நாற்பத்தி நாலு பில்லியன் யூரோக்கள் வந்து ஆண்டுக்கு மிச்சம் பிடிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் கணக்கெல்லாம் போட்டு தான் வந்து சரியாக சொல்லியிருக்கிறார்கள். இது இலங்கையிலையும் இதே மாதிரி தான் வந்து அன்ற அரசாங்கம் வந்து ஒரு விஷயத்தை சொல்லி ஏற்கனவே முன்னாள் ஜனாதிபதிகளுடைய ஓய்வூதியத்தை வெட்டியிருந்தது. அதே போல இப்ப இருக்கிறவர்களுடைய செலவுகள் இதர பல பல விடயங்களை வந்து கைவைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் என்ன வித்தியாசம்னு சொன்னா, இலங்கையில சொல்லிக் கொண்டே இருப்பார்கள், இல்லை சொல்லிப்பட்டு அப்படியே போயிடுவார்கள். பிரான்ஸ்ல வந்து அதை சொன்னால் ஏதோ ஒரு விதத்துல சட்டமன்றத்தை நிறைவேற்றி, நாடாளுமன்றத்துல வந்து ஒரு வாக்கெடுப்புக்கு விட்டோ இல்லது ஏதோ ஒரு முறையில அதை நிறைவேற்றி அதை வந்து அமுல்படுத்தி விடுவார்கள். இப்ப இங்க பிரான்ஸ்ல என்ன பிரச்சனை சொன்னா, இது எப்படி சாத்தியம், இப்படி செய்தால் அரசியல் பிரான்ஸ் அரசியல்வாதிகள் வந்து இதை சரியான முறையில மக்கள் சேவை செய்வார்களா, அதுக்கு இடையூறாகாதா அப்படின்ற மாதிரி கேட்கிறார்கள். அதுக்கு பிரான்ஸ் மக்கள் வந்து எங்கடையாக்கள் மாதிரியே பதில் கொடுக்கிறார்கள். இவ்வளவு காலம் இவ்வளவு காசு செலவழிச்சு நீங்கள் ஏதாவது சேவை செஞ்சீங்களா, இல்லத்தானே, அப்ப இனி என்ன, இனி எதிர்பார்க்கிற எதிர்பார்த்தாலும் பரவாயில்லைன்னு சொன்னா காசு எங்களுக்கு லாபம் தானே, நீங்க செய்தால் என்ன செய்யாட்டில் என்ன அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து க கருத்துக்களை சொல்லி கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய கருத்துக்களை வந்து எக்ஸ் தளத்துல வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். அஹ் இலங்கையோ சரி, எந்த நாடா இருந்த பிரான்ஸா இருக்கட்டும் சரி, அரசியல்வாதிகள் வந்து எப்பவுமே வந்து ஒரு பெரும் சலுகையை வந்து எந்த காலத்திலுமே வந்து அனுபவிச்சு கொண்டு வந்த காலம்தான் இருக்கிறது. ஆனால் இப்ப சிறிது மாற்றம் ஏற்பட்டிருக்குன்னு நான் சொல்லிக்கொள்ளணும். என்ன சொன்னா, இது முட்டாகனும் அமல்படுத்தப்படையில, சட்டத்துக்கு வரையில. ஆனாலும் அரசாங்கம் வந்து யோசிக்கக்கூடிய அளவுக்கு இது வந்திருக்கிறது. ஆனால் இதுக்கு பின்னுக்கும் சில பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றதான் வந்து உண்மை. என்ன அப்படின்றத சொல்லிக்கொள்றோம். முதல் விடயம், இது ஒரு ஒரு நாட்டை வந்து ஆலைக்கு ஒரு பிரமிட் கட்டமைப்புலாம் வந்து ஆளப்படும். முந்தி காலங்கள் வந்து ஆக மேலே இருக்கைக்கு வந்து அவங்க பயங்கரமா இருப்பார்கள். அதாவது உங்களுக்கு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், முந்தி பழைய மன்னர்களுடைய வாள்கள்ல சரி, கிரீடங்கள் எல்லாமே வந்து தங்கம் ரத்தினம்னு சொல்லி இன்னும் சரியான செலவான விடயங்களை தான் அது எல்லாம் மிக பெரும் செலவில் வந்து எல்லாமே இருந்திருக்கும். பிறகு வர வர இப்போ எல்லாம் வந்து நார்மலாகி சாதாரண ஒரு உடைய மாதிரி தான் அந்த உள்ள கொடுத்து கொள்கிறார்கள். ஆனால் என்ன, இந்த சொகுசுன்றது வந்து கண்ணுக்கு தெரியாம மிகப்பெரிய அளவில் இருக்கும். அதாவது மக்களுடைய பயணம், இந்த நாட்டுக்கு போற அந்த நாட்டுக்கு போறது, அதே போல என்ன அவைக்குரிய தங்குமிடங்கள், வீடுகள், வாகனங்கள் அப்படின்ற மாதிரி அவைக்கு அவைக்கு அவைக்குரிய செலவு, வாழ்க்கை செலவு அப்படின்ற மாதிரி எல்லாம் கொடுபட்டு கொண்டிருக்கும். இந்த விடயங்களை வந்து குறைச்சால் இவருடைய அந்த செல்வாக்கோ சரி, இல்லது இவையோட பெர்ஃபார்மன்ஸ் மக்களுக்கு இதன்றது வந்து குறையும் என்று கேட்டால் கட்டாயம் குறையும் என்றுதான் வந்து எங்களுடைய கருத்து. காரணம், அது இலங்கைன்றது வேற, பிரான்ஸ் அப்படின்றது உண்மையில வேற. வெள்ளைக்காரர் வந்து சொகுசாக இருந்து பழக்கப்பட்டவர்கள். சொகுசாக இருந்து அந்த அந்த என்வாயன்மெண்ட், அதாவது அந்த சூழல் அவைக்கு இருந்தால் தான், சொகுசான சூழல் ஒன்று இருந்தால் தான் அவர்கள் வந்து இலகுவாக அந்த வேலையை செய்து கொள்வார்கள். ஆனால் இலங்கையை பொறுத்தவரை அப்படி இல்லை. காரணம், அவங்க நீங்கள் சொகுசா வச்சாலும் வேலை செய்ய போகிற இல்லை, நீங்கள் சொகுசா வைக்காட்டிலும் அவன் பெரிய அளவில் வேலை செய்ய போகிறது இல்லை. எங்கே எப்படி அடிக்கலாம்னு தான் பார்க்க போகிறான். ஆனால் அப்படின்னா நீங்கள் அவனுக்கு காசு செலவழிச்சு அப்படி நட்டம் தான். ஆனால் பிரான்ஸை பொறுத்தவரைக்கும் அப்படி இல்லை, அவங்கள ஏதாவது செய்வாங்க. பிரான்ஸை பொறுத்தவரைக்கும் இது எல்லாமே சொந்தமாக உழைச்சி பிரா பாரிஸ் நகரத்தை கட்டணும்னு நாங்கள் சொல்ல வரையில. அது ஆப்பிரிக்கா வர நாடுகள் நாங்கள் திருடி இதண்டி தான் வந்தது. ஆனால் வெள்ளைக்காரன் எப்படி சொல்லுவாங்க கேட்டான்னு சொல்லி சொன்னா, நாங்கள் அவைக்கு பாடம் சொல்லி கொடுத்தோம், நாங்கள் மிச்சத்தை எடுத்துட்டு வந்துட்டோம். ஏன்னா அவைக்கு இது உதுவலை வச்சு என்ன செய்யணும்னு தெரியாது. அதை நாங்கள் எடுத்து நாங்கள் எடுத்து நாங்கள் எடுத்து நாங்கள் டெவலப் ஆகிட்டோம். இப்போ அவைக்கு இவ வந்து வெறினம் தானே இங்கே இமிக்ரண்ட் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். அப்போ இது இதெல்லாம் எப்படி யோசிக்கணும்னு சொன்னால், சொகுசா இருந்து தான் வந்து இந்த மாதிரியான ஐடியால எங்க திருடலாம், எந்த நாட்டை அடிக்கலாம், இது இதில் தான் ராஜதந்திரம். நல்ல விஷயங்கள் எல்லாமே இங்கே ஒரு நாளுமே ராஜதந்திரத்துக்குள்ள வராது. அது பிழைக்க தெரியாதவன் அந்த வகையெல்லாம் வரும். அப்ப இதுக்கும் மேல சொகுசு தேவையோ இல்லையோன்னு கேட்டால் உண்மையாக சொகுசு தேவைதான். ஏன்னு சொன்னால் ஒரு பெரிய சோஃபாவிலையோ இதுலையோ நல்ல இதால வசதியான ஒரு இடத்துல இருந்து கொண்டு தான் இந்த மாதிரி விடயங்களை வந்து யோசிக்கலாம். நாங்களே சாப்பாடு கஷ்டம் அப்படின்னு நிலைமையில இருக்க இந்த மாதிரி யோசனைகள் வருமானு கேட்டால் வராது. அப்ப பிரான்ஸ் வந்து இனி டெவலப் ஆகுமா இந்த மாதிரி? அதாவது எங்களை பொறுத்தவரைக்கும் என்ன கருத்துன்னு சொன்னா, நீங்கள் அவங்களுக்குரிய அந்த செலவை வச்சு கொடுங்க. சொன்னா நீங்க நாற்பத்தி நாலு பில்லியன் கொடுத்தீங்கன்னா அவன் இன்னொரு நூறு பில்லியன் அடிக்கிறதுக்குரிய ஐடியாவை அது தருவான். ஆஹ் அதை விட்டுட்டு இதை இருக்கிறதையும் புடுங்கிட்டீங்கன்னு சொல்லி உங்களுக்கு ஐடியாவே தர மாட்டான். அதுக்கு பிறகு நாடும் பிச்சை தான் எடுக்க வேண்டி வந்துடும். காரணம், நாட்டை ரன் பண்றது அவன் தான். அப்ப அரசியல்வாதி தான் ரன் பண்றான். அது க களவெடுத்தோ இல்லையோ அவன் தான் ரன் பண்ண போறான். அப்ப அவன் சரியா வச்சிருந்தா தான் அவனுக்கு பின்னுக்கு இருக்கிற மக்கள் வந்து சரியாதுடைய வாய்ப்பு இருக்கிறது. இல்லைன்னு சொல்லி சொன்னா நாங்களே நல்லா இல்லை, அப்புறம் மக்கள் அங்க நல்லா இருக்கிறன்ற மாதிரி தான் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் இது எப்படி போய் முடிய போகுதுன்னு சொல்லி. சம்மந்தப்பட்ட கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்கள். நன்றி.